அத்தை.
பேசு. எல்லாம் திமுகவோட தான் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் சாதின்னு போதும் சாமி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சாமி நல்லா இருக்கட்டும். ஐயே என்னமோ ஏழை வாழைக்கு பஞ்ச பரதேசிக்கு எல்லாத்துக்கும் செய்கிறாரு. நான் குறையே சொல்ல முடியாது அவரை பற்றி.
ஆ ஆ
நல்ல மொ நல்லா இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு அவங்க அப்பனாட்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிகிட்டு இருக்கிறோம். ஆ ஆ
சரி அத்தை, உங்கள் ஆசீர்வாதம்லாம் அவருக்கு எப்போவுமே நல்லபடியாக தான் இருப்பார், நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்தா.
ஆ ஆ ஐயா ஐயா வாட்டம் ஐயா நல்லா இருக்கட்டும்.
மாமா வாங்க.
வா, நான் பார்க்குறேன். நான் போ
மாமனை வீட்டுக்குள்ளே எடுக்கலாம்.
நான் ஒரு விவசாயி அல்ல, அது மாதிரி போட்டாச்சு பண்ணேன்.
ஆ அப்படி ஆமாம் ஆமாம்.
போயிட்டு வர தூக்கிட்டு போட்டு.
ஆ செல் மாமா, நீ நம்ம கட்சியை பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஐயோ, ம், என்னத்த சொல்லிட்டீங்க?
இன்னைக்கு இதில் நம்ம கொடி ஏன் தெரியுமா இந்த மாதம் பூரா ஏற்றிருக்கோம்? முப்பெரும் விழா கொண்டாடுற பவள விழா கொண்டாடுறதுனால.
ஆ
அது முப்பெரும் விழாங்கிறது வந்து நம்ம தாத்தா கலைஞர் பெரியார் பிறந்த நாள் இன்னைக்கு.
ஆ
முந்தா நாள் பதினஞ்சாந்தேதி வந்து அண்ணா இருக்காருல்ல, அவர் பிறந்த நாள்.
ஆ
உங்களுக்கெல்லாம் தெரியுமே, கலையரசிக்கு பேர் வச்சவர், நம்ம ஊருக்கே வந்தவர்.
ஆ ஆ ஆமாம்.
ஆமாம், கலையரசிக்கு கலையரசிக்கு பேர் வச்சவர் அண்ணாசாமி.
ஆ ஆ
ஐயோ, ஒரு போட்டோ முட்டை அப்படின்னாங்க.
அண்ணாதுரை.
இல்லை மாமா, நீங்கள் சொல்கிறேன்னா ஸ்டாலின் அண்ணனை பற்றி ஏதாவது சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள் மாமா.
ஆ
என்னத்த நாங்கள் நம்ம கட்சியில் தான் இருக்கிறோம், நம்ம நல்லாத்தே இருக்கிறோம்.
ஆ நல்லா இருக்கிறோம், எல்லாம் இருக்கிறோம்.
எல்லாத்தையும் நாங்கள் குறை வைக்கல, உங்களுக்கு நிறத்தே நான் நினச்சிட்டு இருக்கிறோம். அவ்வளவுதே நம்ம என்ன செய்ய போகிறோம்.
ஆ சரி. ராணி அக்கா இங்கிட்டு பார் பார், ஏதாவது சொல்கிறேன்னா சொல்லு.
நான் என்ன சொல்றியா?
அண்ணனை பற்றி சொல்லுங்கள். ஸ்டாலின் அண்ணனை பற்றியோ இல்லை தாத்தா கலைஞர் பற்றியோ தாத்தா அண்ணாவை பற்றியோ தாத்தா பெரியார் பற்றி ஏதாவது சொல்கிறதா சொல்லு.
ஏ எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது.
இன்னைக்கு பெரியாரோட பிறந்த நாள்.
இன்னைக்கு
ம் சரி, அப்படியே இருங்க, அப்படியே தெரியுது.
போதுமா?
ஆ நீங்களும் மூஞ்சியை காட்டுங்க அப்படியே. ம் நல்லா தான் தெரியுது. பறக்கட்டு மாமா கொடி, நான் அப்புறம் வந்து கழட்டிக்கிறேன்.
ஆ சரி. ஆ
இந்த மாதமுமே கூட பறக்கட்டும், இந்த மாதம் முழுக்குமே பறக்கட்டும்.
யார் வச்சதுன்னா ஒரு குச்சியில் எடுத்து நல்லா கட்டி விட்டுருக்கு.
நான் நைட்டே உங்கள் மருமகிட்ட சொன்னேன் மாமா.
ஆ
ரெண்டாவது முந்தா நாளே வந்து கொடுத்தேன் ஒரு கொடி வேற.
ஏ கொடி ஒன்று வச்சிட வேண்டானே கலந்தது.
ம்
ஆனால் இது நமக்கு இப்படின்னு சொல்லியிருந்தா இந்த இதில் அப்படி.
அல்ல மாமன் இருந்தாருன்னா மாமனை பிடிச்சிருக்கலாம். பாருமா,
இப்படி பார்க்கலாம் கூடாது. தண்ணி குடிக்கிறதுக்கு பார்க்கக்கூடாது.
கேஷுவல் கேஷுவலாக பிடிக்க சொல்கிறீ நீ.
ஆ, தண்ணி பிடிச்சிருக்கிற மாதிரி அங்கேருந்து எடுக்கணும்.
ம், தண்ணி பிடிச்சிருக்கிற மாதிரி தான் எடுக்கிறேன்.
ஆ,
உய், ஸ்டாலின் தாத்தா யாருன்னு தெரியுமா? உய் உய், ஸ்டாலின் தாத்தா யாருன்னு தெரியுமா?
கூட தான் இருக்கணுமா?
தெரியுமா? எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு பாப்பா டிஎம்கே ஸ்டார்ட் பண்ணி. அது பவள விழாவை கொண்டாடுறாங்க. அதனால் வீடு வீடுக்கு கொடியேற்றுறாங்க. இன்றைக்கி வந்து தந்தை தந்தை பெரியார் பிறந்த நாள் இன்னைக்கு. முந்தா நாள் வந்து அண்ணா பிறந்த நாள். அதனால் உய், இந்த மாதம் வந்து அறிஞர் அண்ணா பிறந்த நாளா, இன்றைக்கி வந்து பெரியார் பிறந்த நாள். பதினஞ்சாந்தேதி போணுச்சிங்களா அண்ணா பிறந்த நாளுங்களா. இது இப்போ எழுபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு நம்ம டிஎம்கே ஸ்டார்ட் பண்ணி, திமுக ஸ்டார்ட் பண்ணி. அதனால வந்து முப்பெரு விழா பவள விழாவாக கொண்டாடுறாங்க. மூணு சேர்ந்து கலைஞர், அண்ணா, பெரியாருங்க மூணுத்தையும் முப்பெரு விழாவாக கொண்டாடுறதுனால அது எழுபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சுங்களா. அதனால் பவள விழாவாக கொண்டாடுறாங்க. அதுக்காக தான் வீடு தோடி எல்லாத்தையும் வந்து கொடி கட்ட சொல்லி சொன்னாங்க. அதனால தான் கட்டிவிட்டு இந்த மூணு நாளுமே கட்டிகிட்ருக்கோம். ஆமாம், இந்த மாதம் பூரா இருந்தால் கூட நல்லது தான். இந்த மாதம் பூரா செப்டம்பர் மாதம் ஃபுல்லாகவே அதுக்காக தான் இந்த கொடி வச்சுருக்கோம். ஏதாவது சொல்கிறீங்களா?
உங்களுக்கெல்லாம் இல்லையா கவர்மெண்ட் ஹாலிடே? நூறு நாள் வேலைக்கெல்லாம்? அத்தை, இன்னைக்கு வந்து தாத்தா பெரியார் இருக்கார்ல, அவரோட பிறந்த நாள் இன்னைக்கு.
ஆ ஆமாம். ஆயா ஆ
முந்தா நாள் வந்து அண்ணா பிறந்த நாள்.
ம்
அப்புறம் வந்து க நமக்காக சமூகத்துக்காகவே கலைஞர் பாடுகார். இந்த மாதம் பூரா நம்ம முப்பெரும் விழாவாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இந்த திமுகவை வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு திமுக வந்தது வந்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
அதனால் பவள விழாவாக கொண்டாடுறாங்க. அதனால தான் நம்ம வீடு தோறும் என்ன பண்ணுறோங்க, கொடி ஏற்றிருக்கிறோம் நம்ம. ஆ சரி, ஏதாவது சொல்கிறேன்னா சொல்லுங்கள். நம்ம ஸ்டாலின் அண்ணனை பற்றி சொல்கிறேன்னா சொல்லுங்கள்.
என்ன சரி ஒன்று
தாத்தா கலைஞரை பற்றி சொல்கிறேன்னா சொல்லுங்கள். அண்ணாவை பற்றி பேசுகிறேன்னா பேசுங்க.
அவங்க எல்லாம் மகாராஷ்டிரங்கெல்லாம் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கலான்றது நான் சொல்கிறது. என்னய்யா?
ஸ்டாலின்னா உதயாவுக்கு என்ன சொ உதய உதயநிதிக்கு என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆ உதயநிதினா எப்படியா?
ஸ்டாலின் அண்ணன் இருக்காருல்ல, அவரோட பையன், அவருக்கு.
ஆமாம், மகாராஷ்டிரா இருக்கணும்.
ஆ
நெடுநாளும் நல்லா பேர் வாங்கிட்டு நல்லபடியாக அவங்க தாத்தா வாட்டம் இருக்கணும்.
ஆ ஆ
அவங்க தாத்தா வாட்டமே நல்லா இருக்கணும், மகாராஷ்டிரங்களாக இருக்கணும், பேர் வழங்கணும், எல்லாத்துக்கும் நல்லபடியாகவே எல்லா நாட்டை விடாமல் காக்கணும்.
ஆ ஆ ம் சரித்த.
நாட்டவே நம்ம விடக்கூடாது, அடுத்தவங்களுக்கு பங்கு கொடுக்கக்கூடாதுன்னு நல்லபடியாக இருக்கணும். மகாராஷ்டிரனா இருக்கணும், நீயும் வாழணும், நல்லா பேர் வாங்கிட்டு இருக்கணும். அப்பா தாத்தா வாட்டம் பேர் வாங்கணும், தாத்தா வேற எடுக்கணும். சரி.
என்ன பண்ணுறது இல்லைன்னா. ஆ.